பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேசியதற்கு சபாநாயகர் அப்பாவு நன்றி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சபாநாயகர், பெரியார் பல சவால்களை சந்தித்தவர் எனவும் உலகம் இருக்கும் வரை பெரியாரின் சிந்தனைகளை யாராலும் அழிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என தமிழக ஆளுநர் ஒப்புக்கொண்டதற்கு நன்றி எனவும் தெரிவித்துள்ளார்.
பெரியாரை வந்து யாரும் இன்னைக்கு இல்லை, அவர் இதை இப்ப இதை விட பெரிய சவால்கள் எல்லாம் சந்திச்சவர் பெரியாரு. இந்த உலகம் இருக்க வர பெரியார் சிந்தனையை யாராலும் அழிக்க முடியாது. அது ஒரு நாளைக்கு ஒரு நாள் இப்ப படிச்சுட்டு வர இளைஞர்கள், மாணவ மாணவிகள்லாம் பெரியார் புக்கை நிறைய வாங்கி படிச்சு அதன்படி நடக்காங்க. அப்ப பெரியார் காலத்துல ஏன் அந்த கொள்கை எடுத்தாருன்னா நம் முன்னோர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத நான் பேசுறேனே, அதான் பெரியார்.
ஆளுநர் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம், பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு அதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து நீதிமன்றத்தோட நெருக்கடி காரணமா சொல்லியிருக்கலாமா?
இல்ல, அது அவருக்கு தெரியும். இப்ப மாதிரி மூணு வருஷம் கழிச்சாவது உண்மையை சொல்லியிருக்காரு. நன்றி.